வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை பார்க்க போகிறோம். அண்ணாமலை தாங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அண்ணாமலை மட்டும் இது மாதிரி லூஸ் டாக்லாம் பேசாமல் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருக்கும், இந்நேரம் நாங்கள் 30லேருந்து 35 தொகுதிகளை ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு எஸ்பி வேலுமணி சொல்ல, அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆமாம் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னது யதார்த்தமான உண்மைதான் அப்படின்னு தமிழிசை மேடம் அவர்கள் சொல்ல, இது வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. அண்ணாமலை சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்கிறாரு. இப்போ சொல்றீங்களே bjpயோட கூட்டணி வச்சிருந்தா 30லேருந்து 35 ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த பேச்சை ஏன் முன்னாடி பேசல? முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? 3% கட்சி, ஒத்த ஓட்டு பாஜக, வேஸ்ட் லக்கேஜ் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, இப்போ ஏன் பேசுறீங்கன்னா நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். 11% ஓட் ஷேர் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு நாங்கள் ப்ரூவ் பண்ணி காமிச்சதுனால பேசுறீங்க அப்படின்னு அண்ணாமலை சிம்பிளா அவருடைய பாணியில ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்க்குறோங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. 2026லையும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. தேசிய கட்சிகள் பயன்படுத்திக்க தான் பார்க்குறாங்க நம்மள, அதனால 2026லையும் கூட்டணி இல்லை அப்படின்னு EPS சொல்லியிருக்காரு. கடந்த 2-3 நாட்களாக அண்ணாமலை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், அண்ணாமலைனால தான் கூட்டணி சாத்தியமாகலை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு பெருத்த அடி அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஸ்ட்ராங்கா இருந்தார். bjpயோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக தான் இருந்திருக்காரு. ஏன் 2021 எலெக்ஷன் முடிஞ்சோடனே CV Shanmugam அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இந்த தோல்விக்கு காரணமே பாஜக தான், பாஜக கூட்டணியில் இருந்ததுனால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கல, அதனால தான் தோத்துட்டோம் அப்படின்னு தேர்தல் முடிவு வந்த உடனேயே 2021 election result வந்த உடனேயே CV Shanmugam பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, அப்பையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஐடியா கொடுக்குறவங்க bjpயோட கூட்டணி வேண்டாம், bjpயோட கூட்டணியிலிருந்து வெளியே வந்தீங்கன்னா திமுக கூட்டணி உடையும், திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் அதிமுக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளும் நல்லா கிடைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஐடியாஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அந்த ஐடியாவின் அடிப்படையில் bjpயோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை முன்னாடியே எடுத்துட்டாரு EPS. ஆனால் இதுக்கு என்ன காரணம் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருக்கும்போது, ஏன்னா இதுக்கு முன்னாடி NDA கவர்மெண்ட்ல அவர் வந்து அங்கமாக இருந்தார், பாஜகவோடு கூட்டணியில வந்து இருந்தார். அப்படி இருக்கும்போது எப்படி திடீர்னு வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியே வருது அப்படின்னு காரணத்தை தேடிட்டு இருக்கும்போது அப்போ அண்ணாமலை பேசுனது ஒரு காரணமாக அவங்களுக்கு பட்டிருக்கு. இது மாதிரி அண்ணாதுரை அவர்கள் பற்றியும் ஜெயலலிதா அவர்கள் பற்றியும் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் அப்படின்னு அதிமுக ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க. ஆக்சுவலாக முன்னாடியே bjpயோட வெளியே வரணும், bjp வேண்டாம் அப்படிங்கிற டிசிஷனை எடுத்து வச்சுட்டு அண்ணாமலை பேசின ஒரு வீடியோ அவங்க கண்ணில் பட்டோன்னே இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அண்ணாமலை அதிமுக தலைவர்களை எந்த இடத்துலையும் அவதூறாக பேசல. அண்ணாதுரை அவர்கள் பற்றி நடந்த விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஜெயலலிதா அவர்களுடைய பேரையே அவர் குறிப்பிடலை. தமிழகத்தில் இருந்த முதலமைச்சர்கள் கூட ஊழல் வழக்கில் சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பொதுவாக தான் சொன்னாரே தவிர ஜெயலலிதா அவர்களுடைய பேரை கூட அண்ணாமலை குறிப்பிடலை. அப்ப அதிமுக காரணம் தேடிக்கிருந்தவங்க ஓகே இது கொஞ்சம் வலிமையான காரணம் மாதிரி தெரியுது, அண்ணாமலை அதிமுகவுடைய தலைவர்களை வந்து அவதூறாக பேசிட்டாரு, இதனால நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அறிவிக்கிறாங்க. ஓகே, அப்ப அண்ணாமலை திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஆனாலும் பாஜகவுடைய மேலிடம் வேண்டாம், நம்ம அதிமுகவை பற்றி எதுவும் பேச வேண்டாம், நீங்க கட்சியை வளர்க்குற வேலைகளை பாருங்க அப்படின்னு பாஜக மேலிடம் அண்ணாமலைக்கு அட்வைஸ் கொடுத்த உடனேயே அப்போ இருந்து அவர் எந்த ஒரு லூஸ் டாக்கும் அவர் விடவே இல்லை. அதிமுக தான் தொடர்ந்து இதை வந்து எப்படியாவது பெருசாக்கணும், ஊதி ஊதி பெருசாக்கணும் அப்படின்னு அண்ணாமலையை விமர்சனம் பண்ண போக அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், பாஜகவுடைய தொண்டர்கள் எங்க தலைவர் எப்படி நீங்க இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரியாக்ஷன் கொடுக்க இது ஒரு பெரிய ஒரு நம்ம மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு பிம்பமாக கட்டமைக்க கூட்டணி வந்து உடஞ்சிச்சு. ஓகே, அப்போ இப்போ வந்து தேர்தல் முடிவு வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை தான் இந்த கூட்டணி முறிவுக்கே காரணம் அப்படிங்கிறதே நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதம் கிடையாது. அண்ணாமலை அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சது எப்போ தெரியுமா? அபிஷியலாக அதிமுக பாஜகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு அபிஷியலாக சொன்ன பிறகுதான். ஸோ நீங்களே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க, 3% கட்சி, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, வேஸ்ட் லக்கேஜ், இப்படியெல்லாம் வார்த்தைகளை முன்வைக்கும் போது அந்த கட்சி தலைவராக அவர் என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டா இருப்பாரு. அதுக்கு அவர் கவுண்டர் வந்து கொடுத்தாரு. ஓகே, அதனால அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சதுக்கு காரணம் அண்ணாமலை கிடையாது, அதிமுக தான் காரணம் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா 2026லையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு EPS அறிவிச்சிட்டாரு. அதிமுக போட்ட பிளானு ரெண்டு பிளானு, அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தாலே ஓகே அப்படிங்கிறதான் அதிமுகவுடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பிளான் என்ன தெரியுமா? பாஜகவோடு வெளியே வந்துட்டோம்னா, கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டோம்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக கூட்டணி உடையும், நம்ம தலைமையில் இன்னொரு ஒரு பெரிய கூட்டணி வந்து ஃபார்ம் ஆகும், நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது மொதல் பிளான் போட்டாங்க. அது ஃபெயிலியர். ரெண்டாவது பிளான் என்ன அப்படின்னா, சரி ஓகே பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கலாம், ஆனால் அண்ணாமலை இருக்கக்கூடாது, அண்ணாமலை இருந்தாருன்னா கட்சி வேகமாக வளருது, அது அதிமுகவுக்கே பின்னாடி சிக்கலாக போயிடும், அண்ணாமலையை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய ரெண்டாவது பிளானு. ஆனால் ரெண்டு பிளானுமே ஃபெயிலியர் ஆயிருக்கு அதிமுகவுக்கு அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.